நம்ம Aathiran Market Place இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட்டுக்கு ஏற்ற லேண்டு தாங்க பார்க்க வந்திருக்கோம். நான் நின்று பேசிட்டு இருக்க தோட்டத்தோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்னேகால் ஏக்கரா. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து திருப்பூர் மாவட்டங்க. ஆனால் திருப்பூர் மாவட்டம்னாலே நம்ம கேஜி வலசிலிருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு நாலு கிலோமீட்டருங்க. மருதுரையிலிருந்து வந்தோம்னா ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். நல்லா பர்ஃபெக்டாக வ வரக்கூடிய வழித்தடம் பார்த்தீங்கன்னா கட்டோடு தாரோடு, அதிலிருந்து வாய்க்கா தடங்க. இந்த வாய்க்கா தடத்துலேருந்து வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நான் நின்று பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு இந்த தோட்டம் தான் எக்ஸாக்டாக இதுக்கு வந்து பன்னெண்டு அடி தடம் நமக்கு வந்துடுதுங்க. அப்படியே நமக்கு வந்து ஒரே சதுரமாக வந்துடுது. வரைக்கும் இதில் வந்து நமக்கு கிணறோ போரோ சர்வீஸோ எதுவுமே கிடையாது. LBP வாய்க்காலை ஒட்டி வரங்காட்டி நமக்கு எப்பப்பெல்லாம் தண்ணி வருதோ அதில் நெல் அந்த மாதிரியான ஃபீல்டு எல்லாமே கிராப் கல்டிவேட் பண்ணிக்கிறாங்க. பட் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் சுற்றியுமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. நம்மளுமே வாங்கி ஒரு கிணறு ஒன்று வெட்டி அல்லது போர் ஒன்று போட்டோம்னா அருமையான தோட்டம் பண்ணலாங்க. வாங்க ஒன்றுன்னா வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். தோட்டத்தோட மொத்த அமைப்புமே பார்த்துருப்பீங்க, நல்லா பர்ஃபெக்டாகவே இருக்குங்க. மெயினாக என்னன்னு கேட்டிங்கன்னா அது வாய்க்கால் ஒட்டி வரங்காட்டி தண்ணியெல்லாம் போர் போட்டாவே கண்டிப்பாக தண்ணி ஆகுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு தாங்க. இதெல்லாம் தான் இப்படி எம்டி லேண்டாக வச்சுருக்காங்க. மண்ணுமே நல்லா அருமையான செம்மண். நேரில் வந்து பார்க்கும்போது தெரியும். நார்மலாக உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி வந்ததுன்னா நெல் எல்லாமே வச்சுட்டு இருக்க இடம் தாங்க இது. இதனுடைய விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்னேகால் ஏக்கரா ஃபைனலாக ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பட் பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சுறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.